நம்ம இந்த வீடியோவில் சொரக்காய் பால் கறி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த சொரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர் காய்கறி அடிக்கடி இந்த வந்து வெயில் காலத்தில் நம்ம செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சொரக்காய் பால் கறிக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு அரை வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். பெரிய வெங்காயம், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சொரக்காய் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம், அதை அதில் போட்டுடலாம். அடிக்கடி வந்து சொரக்காய் செஞ்சு சாப்பிடுங்க. நீர் காய்கறி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வித்தியாசமாக வந்து செஞ்சுருக்கோம். இது பூரி, சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த காயை எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பு உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன். கல் உப்பு போடுறேன். இந்த சொரக்காய் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இந்த சொரக்காய் வந்து வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி இருக்கும், அதை அதில் போடுறேன். நாலு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் நாலு மிளகா போடுறேன். காமுடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன், அதையும் இதில் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெறுதம் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து இந்த காய் வதங்கிக்கிட்டு இருக்குல்ல, இதில் ஊற்றிடலாம். காய் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத நம்ம சேர்த்து ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதி விடட்டும். இந்த சொரக்காயை வாரம் ரெண்டு தடவை உப்பு சத்து இருக்கவங்களும் நல்லா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்பு நல்லா இருக்கும். சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுரக்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.